வருகின்ற 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மாணிக்கவாசகருக்கு அபிஷேகம், ஆலய நகர்வலம் வந்து சுவாமி நடராஜ பெருமானுடைய ஐக்கிய காட்சியானது இரவு 7:30 8 மணிக்குள்ளாக நடைபெறும். ஆக எல்லோரும் குருவருளை பெறவே திருவருளை பெற்று உய்யுமாறு அழைக்கின்றோம். இறைவன் நடராஜ பெருமானிடம் ஐக்கியமான ஒரே குரு நமது மாணிக்கவாசக சுவாமி தான். மற்ற எல்லா தெய்வமும் அரூபமாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தான் வணங்கினாங்க, ஐக்கியமானாங்க. ஆனா நடராஜ பெருமான் மட்டும்தான் சிதம்பரத்துல ஐக்கியமானது. சுவாமி வேற, குரு வேற, சிஷ்யன் வேற என்பதை இல்லாமல் குருவும் சிஷ்யனும் ஒன்றாக இருந்து இறைவன் உனக்கு நான் அடிமை, அதாவது நம்மளை போல மனுஷனா பிறந்து இறைவனுக்கு தொண்டு செஞ்சு இறைவனோட போய் ஒன்றரை கலக்கிறார். அவர் சொல்லக்கூடிய திருவாசகம் அதுக்கு நிகராக ஒரு வாசகமுமே கிடையாது, இன்னமும் சரி. அதனாலதான் 8ஆம் திருமுறை, திருமுறையில வந்து 8ஆம் திருமுறை, மொத்தம் 16 திருமுறை உண்டு. அதுல 8ஆம் திருமுறையாக திருவாசகத்தை வச்சாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா கிருபானந்த வாரியார் சொல்வார், ஒரு சுவாமிக்கு சிவபெருமானுக்கு வந்து ஈசானம் தத்புருஷம் வாமதேவ அகோர சத்யோஜாதம்னு 5 முகம், ஹிருதயம் சிரசி சிக. ஒரு மனிதனுக்கு தலை முடிக்கு மேல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதை போல சுவாமிக்கு சிரசுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. கணக்கிட்டு பார்த்தோம்னா இது ஈசானம் தத்புருஷம் வாமதேவ அகோர சத்யோஜாதம் 5, ஹிருதயம் சிரசி சிக. அதனால மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை தன்னுடைய தலையிலே வைத்து இதற்கு நிகராக வேற எந்த ஒரு வாசகமும் கிடையாது, இதுக்கு மேலேயே எந்த ஒரு வாசகமும் கிடையாது அப்படிங்கிறதுனாலதான் அது திரு வாசகம் என்று அமைக்கப்பெற்று சுவாமியால தன்னுடைய கையால எழுதப்பட்ட திருவாசகம். நமக்கு கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், எல்லாத்தையும் போக்க அந்த திருவாசகத்தை படிச்சோம்னா தன்னை மீறி கண்ணினுடைய ஓரத்திலே சுட நீர், அதாவது ஒரு கோபத்தில் அழுவுறதுங்கிறது வேற, ஆனந்தமாக அழுவுறதுங்கிறது வேற. இறைவனை நினைச்சு வணங்கும் பொழுது அந்த கண்ணீர் வந்து சுட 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 அப்படியே வழியும். அது வந்து ஆனந்த கண்ணீர். அந்த ஆனந்த கண்ணீர் நிகழக்கூடிய நாள் வருகின்ற 9ஆம் தேதி. வருகின்ற 12ஆம் தேதி ஆனி திருமஞ்சன நடராஜர் அபிஷேகம் இருக்கின்றது. மாலை பொழுது அபிஷேகம், அதுக்கும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சமயவல்லி உடனுரை நாகநாத சுவாமியுடைய தனிப்பெரும் கருணையை பெற்று உய்ய அன்போடு வேண்டி விரும்பி வருக வருக என்று கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதையே.